போன பகுதியில்
உமாராணி வர சொன்னதும் வக்கீலும் அவசரமாக அங்கே போனார். இந்த பகுதியில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. 17. அவள் என் மனைவி.
வக்கீல் ஆபத் சகாயமையர் உமாராணியின் பங்களாவை அடைந்ததும் உமாராணி அவருக்கு விஷயத்தை சொல்லி யோசனை கேட்டார். உடனே போய் போலீஸில் எழுதி வைப்பதுதான் சரி என்று ஆபத் சகாயமையர் சொன்னதும் இருவரும்
போலீஸ் டெபுட்டி கமிஷனர் ஆபீஸுக்கு சென்றார்கள். உமாராணியை பற்றி தெரியாதவர்கள் சென்னையில் இல்லாததால் டெபுட்டி கமிஷனருக்கும் உமாராணியை தெரிந்திருந்தது. எனவே அவர்களை அவர் மரியாதையுடன் வரவேற்று உட்கார வைத்து அவர்கள் வந்த காரியம் என்னவென்று விசாரித்தார். வக்கீல் விவரங்களை சொன்னார். கடைசியாக உமாராணி கமிஷனரை பார்த்து, தாத்தாவும் பேத்தியுமாய் எங்கேயோ போயிருக்கிறார்கள். எப்படியாவது அவர்களை கண்டுபிடித்து கொண்டு வர வேண்டும். அதற்காக என்ன செலவானாலும் நான் ஒத்துக்கொள்கிறேன். இந்த ஒத்தாசை எனக்காக செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள். அதற்கு டெபுட்டி கமிஷனர், உங்களுக்கு ஒத்தாசை செய்வதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா இந்த விஷயத்துல சம்பு சாஸ்திரி குற்றம் ஒன்றும் செய்துவிடவில்லை. அவர் வளர்த்த குழந்தையை தான் அவர் அழைச்சிட்டு போயிருக்கார். நகை கிணை என்று ஒன்று கூட எடுத்து போகவில்லை. அப்படி இருக்கிற போது அரெஸ்ட் பண்ணியோ வேறு விதத்திலேயோ அவர்களை கொண்டு வருவதற்கு சட்டம் இடம் கொடுக்காதே என்றார். அரெஸ்ட் என்று சொன்னதும் உமாராணிக்கு பகீரென்றது. நீங்கள் அப்படியெல்லாம் அரெஸ்ட் கிரஸ்ட் ஒன்றும் பண்ண வேண்டாம். அந்த குழந்தை சௌக்கியமா இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சால் போதும். அவ இருக்கிற இடத்த எனக்கு கண்டுபிடிச்சு சொல்லுங்கோ. அதற்கு மேல அவளை அழைச்சிட்டு வர்றது நானே ஏற்பாடு பண்ணிக்கிறேன் என்றாள். டெபுட்டி கமிஷனர், ஆகட்டும் அம்மா, நீங்க மட்டும் ஃபார்மல் பெட்டிஷன் ஒன்று எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துவிட்டு போங்கோ என்றார். உமா வக்கீலை விண்ணப்பம் எழுதும்படி கேட்டுக்கொண்டார். வக்கீல் விண்ணப்பம் எழுத ஆரம்பித்ததும் டெபுட்டி கமிஷனர், இந்த காலத்துல நல்லது ஆகிறதில்ல பாருங்க. ஏதோ ஒரு அநாத குழந்தை எடுத்து வளர்க்கலாம் என்று நீங்க நினைத்தது போக இந்த மாதிரி தொல்லை நேர்ந்தது என்றார். அதற்கு உமா பதில் சொல்வதற்குள் டெலிஃபோனில் மணி அடித்தது. டெபுட்டி கமிஷனர் டெலிஃபோனில் பின்வருமாறு பேசினார். ஹலோ, எஸ், பாங்க் ஃபோர்ஜரியா கேஸா? கல்கத்தாக்காரனா? ஐசி, சென்ட்ரல் ஸ்டேஷன்லையா? அரெஸ்ட் ஆச்சா? பேர் என்ன? ஸ்ரீ? ஓஹோ, ஸ்ரீதரன். இதுவரையில் மேற்படி பேச்சை அசட்டையாக கவனித்து கொண்டிருந்த உமாராணி ஸ்ரீதரன் என்று அழுத்தந்திருத்தமாய் டெபுட்டி கமிஷனர் சொன்னதும் திடுக்கிட்டு நிமிர்ந்து உட்கார்ந்தாள். டெபுட்டி கமிஷனர் மேஜை மீதிருந்த நோட்டு புத்தகத்தில் ஏதோ குறித்து கொண்டு மறுபடியும் ஃபோனில், ஆல்ரைட், இங்கே அனுப்பு, டிமாண்டுக்கு ஆர்டர் பண்ணுறேன் என்று சொல்லிவிட்டு டெலிஃபோன் ரிசீவரை கீழே வைத்தார். வக்கீலை பார்த்து, பெட்டிஷன் எழுதியாச்சா என்று கேட்டார். உமாவின் உள்ளமோ அளவில்லாத குழப்பத்தை அடைந்திருந்தது. அவளால் தெளிவாக சிந்தனை செய்ய முடியவில்லை. Sridharan bank forgery arrest, Sridharan bank forgery arrest, Sridharan bank forgery arrest. இந்த வார்த்தைகள் திரும்ப திரும்ப அவள் மனதில் சுழன்று கொண்டிருந்தன. இந்த குழப்பத்திற்கு மத்தியில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் அவள் மனதில் தெளிவாக தோன்றியது. தான் உடனே அந்த இடத்தை விட்டு போய்விட வேண்டும். அவரை இங்கே கொண்டு வர போகிறார்கள். அப்பொழுது தான் இங்கே இருக்கக்கூடாது. இப்படி அவள் மனம் பரபரப்பு அடைந்திருக்கையில் வக்கீல் ஆபத் சகாயமையர் தான் எழுதிய விண்ணப்பத்தை அவளிடம் கொடுத்தார். கையெழுத்து போட போகையிலே உமாவின் கை நடுங்கிற்று. மெதுவாக சமாளித்து கொண்டு கையெழுத்து போட்டாள். அதை டெபுட்டி கமிஷனரிடம் கொடுக்க கூட அவளுக்கு துணிவில்லை. அப்படியே மேஜை மீது வைத்து விட்டு எழுந்திருந்தார் டெபுட்டி கமிஷனர். இங்கே போயிட்டு வாங்க உமா, ஏதாவது தகவல் கிடைத்தால் உடனே தெரிவிக்கிறேன் என்றார். உமா நடுங்கிய குரலில் அவருக்கு வந்தனம் சொல்லிவிட்டு வெளியே சென்றாள். டெபுட்டி கமிஷனர் ஆபீஸ் அந்த கட்டடத்தின் மெயின் மாடியில் இருந்தது. உமா மாடிப்படியில் இறங்க ஆரம்பித்த போது கீழே ஒரு மனிதனை போலீசாரர்கள் சூழ்ந்து அழைத்து வருவதை பார்த்தாள். அவனுடைய கைகளில் விலங்கு போட்டிருந்தது. முதலில் உமாவின் பார்வை அந்த விலங்கின் மீதுதான் விழுந்தது. பிறகு அளவில்லாத மனவேதனையுடன் அந்த மனுஷனுடைய முகத்தை பார்த்தாள். ஆமாம், அவர்தான் தன்னை தொட்டு தாலி கட்டிய கணவன்தான். உமா ஸ்ரீதரனுடைய முகத்தை பார்த்த அந்த நேரத்தில் ஸ்ரீதரனும் உமாவின் முகத்தை பார்த்தான். உடனே தலையை குனிந்து கொண்டான். ஒரு பெண் பிள்ளையின் முன்னால், அதுவும் இவ்வளவு நாகரிகமான ஸ்திரீயின் முன்னால் கையில் விலங்குடன் காணப்பட நேர்ந்ததை குறித்து ஏற்பட வெக்கம்தான் அவனை அப்படி தலை குனிய செய்தது. குனிந்த தலை நிமிராமலே மாடிப்படிகளில் அவன் ஏறினான். அந்த ஸ்திரீ தனக்கு வெகு சமீபமாய் வந்து தாண்டிய போது கூட அவளை அவன் ஏறிட்டு பார்க்கவில்லை. ஆனால் மேல் படிக்கு ஏறினதும் மறுபடியும் அவளை பார்க்க வேண்டுமென்று அவனுக்கு தோன்றிற்று. திரும்பி பார்த்தான். அதே சமயத்தில் கீழே தலையை அடைந்துவிட்ட உமாராணியும் மேல் நோக்கி அவனை ஏறிட்டு பார்த்தாள். அந்த பார்வை பளிச்சென்று மின்னலை போல அவனுடைய உள்ளத்தில் பாய்ந்தது. அதனால் அவனுடைய மனதை மூடியிருந்த இருள் சட்டென்று விலகியது போல் இருந்தது. இது யார்? இந்த முகத்தை எங்கே பார்த்திருக்கிறோம்? ஆகா, அப்படியும் இருக்க முடியுமா? இதற்குள் பின்னே வந்த போலீஸ்காரர்கள் போ அப்பா போ என்று சொல்லி அவனை பிடித்து தள்ளினார்கள். உமாராணியும் மறைந்தாள். அடுத்த நிமிடம் டெபுட்டி கமிஷனரின் முன்னிலையில் பின்வரும் சின்ன நாடகம் நடைபெற்றது. கையில் விலங்குடன் வந்த கைதி அவருடைய மேஜையை வெகு சமீபமாக வந்து மிகவும் நயமான குரலில், சார், கீழே இறங்கி போறாங்களே, அந்த லேடி யார் என்று கேட்டான். Shut up!
உனக்கு என்ன அதை பற்றி கவலை என்றார் டெபுட்டி கமிஷனர். உமாராணியிடம் எவ்வளவோ இனிமையாகவும் மரியாதையாகவும் பேசிய டெபுட்டி கமிஷனர் இப்போது நெருப்பாக இருந்தார். அவருடைய அதட்டலில் மிரண்டு போன கைதி தலையை குனிந்து கொண்டான். குனிந்தவனுடைய பார்வை தற்செயலாக மேஜையின் மீது வைத்திருந்த காகிதத்தின் மேல் விழுந்தது. அது சற்று முன் வக்கீல் ஆபத் சகாயமையர் எழுதிய விண்ணப்ப காகிதம். அதில் முதல் வரியில் சம்பு சாஸ்திரி என்ற பெயரை கண்டதும் ஸ்ரீதரன் திடுக்கிட்டான். உடனே கடைசியில் பார்த்தான். கீழே உமாராணி அலை சாவித்ரி என்று எழுதியிருந்தது. இதை பார்த்தானோ இல்லையோ, ஸ்ரீதரன் திடீரென்று திரும்பி ஓட எத்தனித்தான். ஜவான்கள் அவனை பிடித்து நிறுத்தினார்கள். டெபுட்டி கமிஷனர் மேஜையில் ஓங்கி ஒரு குத்து குத்தி, இது என்னடா கலாட்டா என்று கர்ஜித்தார். அப்போது ஸ்ரீதரன் குரலை உயர்த்தி, she is my wife sir, she is my wife என்று கத்தினான். நான்சென்ஸ்! அடுத்து என்ன உன் பேரன்னு சொல்வ போலிருக்கே என்றார் டெபுட்டி கமிஷனர். ஸ்ரீதரன் ஏதோ மறுபடியும் பேச ஆரம்பித்தான். அப்பொழுது போலீஸ்காரன் ம் என்று அதட்டி இடுப்பில் ஒரு குத்து குத்தவே ஸ்ரீதரன் தன்னுடைய நிலைமை நன்கு ஞாபகம் வந்தது. தலையை குனிந்து கொண்டு மௌனமாய் நின்றான்.